வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உச்சம் தொட்ட மரக்கறிகளின் விலை, நினைவேந்தலை அரசியலாக்கும் தோற்றுப்போன அரசியல்வாதிகள், பணவீக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான தகவல், புயலாக உருவெடுத்துள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை, வடக்கில் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் நாள் குறித்து மொட்டு கட்சி உறுப்பினர் கேள்வி, உயர்தர மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் மரக்கறி செய்கை நீரில் மூழ்கியமை விலை அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பச்சை மிளகாய் கிலோ எண்ணூறு ரூபாவுக்கும் தக்காளி கிலோ நானூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. கறிமிளகாய் கிலோ அறுநூற்று ஐம்பது ரூபாவுக்கும் போஞ்சி கிலோ நானூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். தோற்றுப்போன அரசியல்வாதிகளான விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் தற்போது தமிழ் மக்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதற் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடாத்துகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயம் அல்ல. மக்களுக்கு அவர்களின் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்திற்கான கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டன் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு நகர்ப்புற சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்க வீதம் தொடர்பான தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பூஜ்ஜியம் தசம் எட்டு சதவீதமாக பதிவு செய்யப்பட்ட கொழும்பு நகர்ப்புற சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்கம் நவம்பர் மாதம் இரண்டு தசம் ஒரு சதவீதமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பணவீக்கமானது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் ஒரு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதத்திற்கு சரிவடைந்துள்ளது. அதேவேளை உணவில்லா பணவீக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் ஒன்று தசம் ஆறு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பரில் மூன்று தசம் மூன்று சதவீதத்திற்கு சரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேற்குறிப்பிட்ட பயிர்களுக்கு மேலதிகமாக மலையக மற்றும் தாழ்நில மரக்கறி விவசாயிகள் மற்றும் பழ விவசாயிகளும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கும் ஓரளவு நிவாரணம் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். இதன்படி ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக அழிவடைந்த பயிர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாவுக்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்படும் என பிரதியமைச்சர் கூறியுள்ளார். மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை குறைந்த பின்னர் பயிர் சேதம் தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு நட்ட ஈடு வழங்கப்படும். இந்த நிலையில் அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கை நேற்று மாலை ஆறு மணியளவில் வெளியிடப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன் துறைக்கு வடகிழக்கே இருநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் இன்றைய தினத்தின் பின்னர் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வரையறைகளுடன் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க எவ்வாறு இடமளிக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளினால் எதிர்காலத்தில் இலங்கையில் ஒசாமா பின்லேடனையும் அனுஷ்டிக்க நேரிடும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் இம்முறை வடக்கில் உணர்வு பூர்வமாக மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் வடக்கு மக்கள் இம்முறை போராளிகளையும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனையும் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து உலகில் முப்பத்தி இரண்டு நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பை எவ்வாறு வரையறைகளுடன் அனுஷ்டிக்க இடமளிக்க முடியும்? இவ்வாறான செயற்பாடுகளினால் எதிர்காலத்தில் ஒசாமா பின்லேடனையும் இலங்கையில் அனுஷ்டிக்க நேரிடும். தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். தமிழ் மக்களின் ஆணையை அரசாங்கம் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். நாட்டை பிளவுபடுத்தும் நோக்கம் நாட்டு பெற்றுள்ள இலங்கையர்களுக்கு கிடையாது. இலங்கையில் வாழும் தமிழர்கள் இலங்கையர்கள் என்ற அபிமானத்துடன் வாழ்வதற்கே விரும்புகிறார்கள். பிரிவினைவாத கொள்கையுடைய தமிழ் அரசியல்வாதிகளே நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கிறார்கள். வடக்கில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றி அக்காணிகளை உரியவர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் மாதமளவில் பெருமளவான இராணுவ முகாம்களை வடக்கிலிருந்து அகற்றுவதற்கும் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றி காணிகளை பகிர்ந்தளித்தல் தொடர்பில் பாதுகாப்பு தரப்புடன் விரிவாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய மீளாய்வுகளுக்கு பின்னர் பொறுப்புடன் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். இச்செயற்பாடுகளினால் தேசிய பாதுகாப்புக்கு சிறிதளவேனும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பது எமது நிலைப்பாடாகும். இலங்கையில் முப்பது ஆண்டுகள் நீடித்த பயங்கரவாத யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து இன மக்களும் இன்று சுதந்திரமாக வாழ்கிறார்கள். வடக்கிலும் கிழக்கிலும் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இருத்தல் வேண்டும் என்பதை அரசாங்கமும் அரசு தலைவர்களும் மறக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட நாட்களுக்குரிய காப்போத உயர்தர பரீட்சைகளுக்கான திருத்தப்பட்ட புதிய நேர அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக காப்போத உயர்தர பரீட்சைகளை டிசம்பர் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்திருந்தார். ஏற்கனவே திட்டமிட்ட நேர அட்டவணையின்படியே நான்காம் திகதியில் இருந்து பரீட்சைகள் மீள ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட நாட்களுக்குரிய பரீட்சைகளுக்கான திருத்தப்பட்ட நேர அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. உச்சம் தொட்ட மரக்கறிகளின் விலை. நினைவேந்தலை அரசியலாக்கும் தோற்றுப்போன அரசியல்வாதிகள். பணவீக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான தகவல். புயலாக உருவெடுத்துள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. வடக்கில் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் நாள் குறித்து மொட்டு கட்சி உறுப்பினர் கேள்வி. உயர்தர மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.